என்னய்யா மீன் குழம்பு இனிப்பா இருக்கு? இந்த ஜிலேபி மீன் சார். கேஎஸ்சிமா நோட்ஸ் the நோட்டி sorry notes the point. என்னய்யா மீன் குழம்பு இனிப்பா இருக்கு? இது ஜிலேபி மீனியா? இருக்கட்டும் இருக்கட்டும், ஜிலேபி மீன் சார். Super super. கருவாடு, கருவாடு யாரு? கருவாடுனா எனக்கு கருவாடு குழம்பு ரொம்ப பிடிக்கும். கருவாடு வறுக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிஎஸ் சகோ மீன் பெயரா அது? எனக்கு தெரியாது, அதான் கேட்டேன். கேஆர் சகோ வணக்கம் சகோ டி கோகுலமா சொல்லியிருக்காங்க. அத்தா அந்த பதில் சொல்லிட்டே இருக்கு, கடந்து போய் ஏன் இப்படி பட்டிக்கு போய். சூப்பர் சூப்பர் யாதவண்ணா செம்ம. நான் நலம். என்ன 2 நாளாக வேலை அதிகம்தான். ஓ சரி சரிம்மா சரிம்மா. இப்போ உடம்பு சரியாயிடுச்சுல, நல்லா இருக்கீங்களா தோழரே? ஆமாம் சிஸ்டர், வெள்ளிக்கிழமை பல் பிடிங்கினால் பல்லோட லட்சுமி சேர்ந்து போயிடுவாங்களா? ஆ ஆமாம் சங்கரனே, இப்போ அப்படிலாம் பிடுங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை எல்லாம் பல்லு வலி இருந்தாலும் நம்ம வந்து தாங்கிக்கலாம். சப்ஸ்கிரைபர் வெள்ளை கலரில் இருக்குமா? ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம். சிஎஸ் அக்கா செம்ம சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா. ரமேஷ் புதுச்சேரி. ஹாய் ரமேஷ் தங்கம், நல்லா இருக்கேடி சாமி, சாப்பிட்டே தங்கம். கருப்பா இருந்தாலும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? வளத்துடன் வாழ்க. என்ன சகோதரரே, இங்கே வந்து வெள்ளை கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சரியா? ரவிக்குமார் சகோ ஓகேம்மா. ரமேஷ் ஹாய்மா. எக்கா எப்பா தங்கம் கிளம்பிட்டேன்டி செல்லம். உங்களா செலக்ட் பண்ணிட்டாங்களா? இது ஒரு குட்டி ரோல் தான், மற்றபடி ரொம்ப நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப பெருசுல பெரிய ரோல்லாம் கிடையாது, ரொம்ப குட்டி ரோல் தான். ஹாய் how are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் தங்கப்புல. நீங்கள் நல்லா இருக்கீங்களா டி சாமி? சாப்பிட்டீங்களா? சரண்யா சகோ வணக்கம். அழகா இருக்கா? ரொம்ப சந்தோஷம். வளர்த்துடன் வாழ்க. அந்த நாராயண பகவானை கும்பிடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல அழகான கண்கள் கொடுத்து விடுவார். நீங்கள் நடித்த திரைப்படம் திரையரங்கில் நிச்சயம் பார்ப்பேன். கண்டிப்பாக முருகனை நான் பாருங்க சரியா? அனைவருக்கும் நம்ம அக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர் முத்துக்குட்டி தங்கப்பிள்ளை. மூவி அக்கா சரண்யா தங்கம், அதை பற்றி நான் இன்னொரு தடவை டீட்டெயில்ஸாக சொல்கிறேன் சரியா? மூவி தான் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், மூவி தான். வணக்கம் சகோதரி. வாங்க வேல்முருகன். வணக்கம் வேல்முருகன், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹலோ உலகநாயகன். யார் அது? உலகநாயகன் வாருங்கள். வணக்கம் வணக்கம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு, எனக்கு நான் எந்த படத்துல வந்து பிடிக்கும் அப்படின்னா பாபநாசம் அந்த படத்துல தான் எனக்கு உங்க ஆக்டிங் ரொம்ப, அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் பிடிக்கும், ரொம்ப பிடிச்சது அந்த படத்துல தான் உங்களோட நான் ரசிகை ஆயிட்டேன். வாங்க கமலண்ணா, எந்த ஊருன்னா? அவரே வந்தாலும் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். நீங்க எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க? முருகன் சகோ, மணப்பாறை இருப்பவர் எல்லாருக்கும் பல்வலி இருக்கத்தான் செய்யும். மணப்பாறை முறுக்கை மாசக்கணக்கில் தின்று கொண்டே இருந்தான். அச்சோ சிஎஸ் அண்ணா வந்திருக்கேன். அப்படியா? வாங்க கமலண்ணா வணக்கம். உங்களோட உண்மையான பேர் சொல்லுங்க கமலண்ணா. வேல்முருகன் சகோ யாழு முன்னே கொடுக்காங்க. கமல் கிஷோர் சகோ சங்கனே கொடுக்காங்க. சிஎஸ் சகோ சரண்யா அம்மா, இதை பற்றி பேச வேணாம் சரியா? இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேணாம். ம். கமல் சகோ வணக்கம். முருகன் பாப்பா வெளியே தூக்கி போடு கையோட. ஓகே, கமல் சகோ, ஓகே, ஓகே. சரி முருகன் அண்ணா சகோ பீச் சாரி முருகன் சகோ ஜிலேபி கெண்டமீன் என சொல்வார்கள் சொல்லியிருக்காங்க. ஆமாம், உங்கள் சிஸ்டர் உங்கள் நடிப்பை பார்ப்பதற்கு கமலே வந்திருக்கிறார். கண்டிப்பாக சங்கரன், அதுதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். முருகன் சகோ நன்றி. சிறிய ரோல் நீங்கள் நினைக்கிறீங்க, அதான் வெற்றி முதல். ரொம்ப சந்தோஷம் வேலு முருகன் சகோ, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. முத்து ஹாய்மா, வாங்க முத்து சகோ வணக்கம். முத்து நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக அந்த ஒரு சின்ன ஒரு குட்டி ரோல் தான் கண்டிப்பாக சொல்கிற அளவில் இருக்கும். உங்களோட ஹர்னிமா, இது என்னோட ஹர்னிமா நீங்கள் சொல்கிற அளவில் கண்டிப்பாக இருக்கும் அந்த ரோல். கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அந்த மாதிரி. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க நீங்கள்? யூடியூப் சேனலுக்கு எடிட்டிங் இல்லடி தங்கம், அந்த அளவுக்குலாம் நான் ஒன்றும் பண்ணலடி செல்லம். சும்மா இருக்கிறத பார்த்து அப்படியே ஒரு ரீல்ஸ் எடுத்து போடுறேன், அவ்வளோதான். எடிட்டிங்லாம் ஒன்றும் இல்லை. ஜிலேபி மீன் நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கா முத்துமா. அதில் வந்து நிறைய முள் இருக்கும் ஜிலேபி மீனில். வேல்முருகன் சகோ, வேல்முருகன் சகோ, கேஆர்சிமா சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. அக்கா என்ன என்னமோ சொல்லியிருக்காங்க. கௌதம் சகோ, அக்கா என் மாமியார் அப்படித்தான் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் அந்த காலத்தில் இருக்கீங்க. ஆமாம் ஆமாம். உங்கள் கண்ணு ரொம்ப அழகா. சரி, மிக்க சந்தோஷம். எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது அந்த நேரத்தில். அச்சோ ஊட்டி கண்ணன் நிஜமா உண்மை தாண்டி தங்கம். சிஎஸ் சகோ அப்படிங்கன்னா நான் தான் சாப்பிட்டேன், அதான் தெரியல. ஓகேம்மா. கஷ்டப்படுத்திட்டீங்களா? சரண்யாம்மா என்ன சொல்லியிருக்கேன்? போய் விடுங்க சொல்லி. சரி சிஎஸ் அண்ணா, ஹாய்மா. முருகன் சகோ இரவு வணக்கம் சங்கன சொல்லியிருக்காங்க. உலகநாயகன் எனக்கு தெரிந்தவர் தான் நீ. அப்படியா? சொல்லவே இல்லை சதீஷ் சொல்கிறேன். இன்னும் 12 நிமிடம் ஆகலையா? இது 37 நிமிஷம் வந்துச்சுடி. கேஆர் சகோ தலையில.